Let the world hear his word.
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு அட்லாண்டா சென்றிருந்த ஒரு போதகர் போன் டைரக்டரியின் எல்லோ பேஜில் சர்ச் ஆஃப் காட் கிரில் என்ற ஒரு ஹோட்டலின் பெயர் இடம்பெற்றிருப்பதை பார்த்தார். பெயரை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டு போன அந்த போதகர் அந்த பெயருக்கான விளக்கத்தை கேட்டறிந்து கொள்ள அந்த போன் நம்பருக்கு டயல் செய்தார். மறுமுனையில் போனை எடுத்தவர், hello, Church of God Grill என்று தங்களை அறிமுகம் செய்தார். போதகர் மறுமுனையில் பேசியவரிடம், உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு எப்படி இப்படி ஒரு பெயர் வந்தது என்று கேட்டார். நல்லது, எங்கள் சபையில் சில மிஷனரி பணிகளை தாங்கி வந்தோம். எனவே அதற்கு உதவி செய்ய ஒவ்வொரு ஞாயிறும் சபை முடிந்த பிறகு கிரில் சிக்கனை விற்பனை செய்தோம். அதில் கிடைத்த வருமானத்தை மிஷனரி பணிக்கு பயன்படுத்தினோம். காலப்போக்கில் மக்கள் அந்த கிரில் சிக்கனை மிகவும் விரும்பி வாங்கினார்கள். எனவே சில ஆராதனைகளை நிறுத்திவிட்டு கிரில் சிக்கனை விற்பனை செய்தோம். ஆனால் இப்போது விற்பனை அமோகமாக நடப்பதால் எங்களால் சபையை கவனிக்க முடியவில்லை. எனவே இப்போது சபையை முழுவதுமாக மூடிவிட்டு சிக்கன் கிரில் பிசினஸை மட்டும் கவனித்து வருகிறோம். முதலாவது சபையில் வைத்து விற்பனை செய்ய ஆரம்பித்ததால் சபை பெயரையே முதலில் வைத்து எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு சர்ச் ஆஃப் காட் கிரில் என்று பெயரிட்டிருக்கிறோம் என்றார் அந்த ஹோட்டலின் வரவேற்பாளர். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நோக்கம் தவறும் சபைகளும் தங்களை தேவன் படைத்த நோக்கத்தை மறக்கும் தனி நபர்களும் இன்று ஏராளம். ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் அனைத்து விசுவாசிகளும் தங்கள் சொத்தை விற்று அப்போஸ்தலரிடம் கொடுத்துவிட்டு எல்லாவற்றையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். அனைவருக்கும் ஒரே இடத்தில் சமையல் செய்யப்பட்டு பரிமாறப்பட்டது. காலப்போக்கில் கிரேக்கர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் சரிவர விசாரிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அப்போஸ்தலரிடம் கொண்டு வந்தனர். அதை கேட்ட அப்போஸ்தலர்கள் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல என்று சொல்லி பந்தி விசாரணைக்கென்று ஆட்களை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அப்போஸ்தலர்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். ஆகவே ஊழியங்கள் சிறப்பாய் நடந்தன. அப்போஸ்தலருடைய கைகளினாலே தேவன் விசேஷித்த விதமான அற்புதங்களை செய்வித்தார். அநேக ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஊழியர்களும் சபைகளும் தேவன் தங்களை ஸ்தாபித்த நோக்கத்திலிருந்து தவறாமல் இருந்தால் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அநேகர் இயேசுவண்டை வருவார்கள். இதை போலவே ஒவ்வொரு தனி நபரையும் தேவன் இவ்வுலகில் படைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நம் வாழ்க்கையில் தேவன் மகிமைப்படும்படி நாம் வாழ்ந்தால் படைத்த தேவன் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார். ஆகவே தேவன் படைத்த நோக்கத்திற்காகத்தான் நாம் வாழ்கிறோமா என்பதை நாம் சீர்தூக்கி பார்ப்போம். அப்பொழுது நம்முடைய வாழ்வில் தேவன் மகிமைப்படுவார். God bless you. Have a good day.